தமிழ்நாட்டிலே இருபது சதவிகிதம் முதலில் எனக்கு கட்டிங் கொடுக்க வேண்டும், என்னை நீ கவனித்துக் கொள்ள வேண்டும். சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு அரசாங்கம் எத்தனை மோசமானது என்று சொன்னால்,
एक नेता का नाम मनी लॉन्ड्रिंग के स्कैम में आया है।
மணி லாண்டரிங் என்று சொல்லக்கூடிய கருப்பு பணத்தை வெள்ளையாக்கக்கூடிய ஒரு செயல்பாட்டிலும் ஒரு தலைவரின் பெயர் அடிபடுகிறது.
एक नेता का नाम रेत खनन के घोटाले में स्कैम में आया है। माइन
மணலை அள்ளும் ஒரு ஊழலிலும் ஒரு தலைவரின் பெயர் வந்திருக்கிறது.
एक नेता का नाम कॉल स्कैम में आया है
ஒரு தலைவரின் பெயர் நிலக்கரி ஊழலோடு தொடர்பு பட்டு இன்று வெளிவந்திருக்கிறது.
और एक नेता का नाम छह हजार करोड़ की सी आर I D P में करप्शन के लिए आया है।
ஒரு தலைவருடைய பெயர் ஆறாயிரம் கோடி ரூபாய் சிஆர்ஐடிபி இதிலே தொடர்பு படுத்தி இன்று வெளியாகி இருக்கிறது.
भाइयों बहनों, इतने सारे करप्ट मिनिस्टर की फौज लेकर तमिलनाडु का विकास हो सकता है क्या? कभी नहीं हो सकता।
இத்தனை ஊழல் நிறைந்த அமைச்சர்கள், அப்படிப்பட்ட ஒரு அமைச்சரவையை இதனை வைத்துக் கொண்டு தமிழ்நாடு வளர்ச்சி காண முடியுமா? முடியுமா? பலமா?
तमिलनाडु की हर योजना पर बीस परसेंट करप्शन के कटमनी का लोड है।
தமிழ்நாட்டிலே இருபது சதவிகிதம் முதலில் எனக்கு கட்டிங் கொடுக்க வேண்டும், என்னை நீ கவனித்துக் கொள்ள வேண்டும் என்ற நிலைமை நிலவுகிறது.
पूरा तमिलनाडु का बजट केवल कर्ज और शराब की कमाई पर चल रहा है।
ஒட்டுமொத்த தமிழ்நாடு அரசின் வரவு செலவு திட்ட அறிக்கை டாஸ்மாக் சாராயம் மற்றும் கடனில் மட்டும்தான் இயங்குகிறது.
भाइयों बहनों, तमिलनाडु सरकार वादा खिलाफी करने वाली सरकार है। इनके शासन में कर्मचारी भी सड़क पर आने के लिए मजबूर हुए हैं।
சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு அரசாங்கம் எத்தனை மோசமானது என்று சொன்னால் அரசு ஊழியர்கள் தெருவில் இறங்கி போராடக்கூடிய ஒரு அவல நிலைமை நிலவுகிறது.
जब सफाई कर्मचारी प्रदर्शन करते हैं, उन पर लाठियां चलाई जाती है।
துப்புரவு பணியாளர்கள் போராட்டத்திலே ஈடுபட்டால் அவர்கள் மீது தடியடி நடத்தப்படுகின்றது.
स्कूल शिक्षक रोड पर आते हैं तो तेरह सौ महिला शिक्षिका को जेल में डाल दिया जाता है।
ஆசிரிய பெருமக்கள் அவர்கள் தெருவில் இறங்கி போராடக்கூடிய கட்டாயத்திற்கு உள்ளாக்கப்படுகின்றார்கள். அதிலே அவர்கள் மீது ஆயிரத்தி முன்னூறு பெண் ஆசிரியைகள் மீது அவர்கள் கைது செய்யப்பட்டு வன்முறைக்கு ஆளாக்கப்படுகின்றார்கள்.